நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
சார் வணக்கம். நன்றாக இருக்கிறேன்.
தவெக தலைவர் விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் படத்துக்கு சில தடைகள் வந்திருக்கு. ஏதோ ஜனநாயகத்திற்கே தடை வந்தது போல தமிழ்நாடு முழுக்க அது பேசுபொருளாக மாறி இருக்கு. அந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டு மோடி கவர்மெண்ட்டு விளையாடுதுங்க, சந்தேகமே இல்லை.
ம்
ஏன்னா நேற்றைக்கு மத்திய அரசு வழக்கறிஞரோட வாதங்களை பார்க்கும்போது நமக்கு அது தெளிவாக தெரியுது.
ம்
என்னென்னமோ காரணத்தை சொல்கிறாங்க. அஞ்சு மெம்பரில் ஒரு மெம்பர் டிசன்ட் போட்டாருன்றாங்க.
ம்
அஞ்சு மெம்பரில் ஒரு மெம்பர் டிசன்ட் நோட்டு போட்டால் மெஜாரிட்டி படி தான் போகணுமே ஒழிய மைனாரிட்டி படி நம்ம போக முடியாது.
ஆமாம்
ரெண்டாவது, அதில் ஏதோ கடற்படையோட தளம் எம்பளம் இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து யாராவது கேட்டால் சிரிப்பாங்க.
ஆமாம்
இது வந்து இவ்வளோ பெரிய நாட்டில் வந்து ஏதோ ஒரு க டிஃபென்ஸோட ஒரு எம்பளத்தை வச்சு ஒரு படத்தை தடை பண்ணுறதுன்றது அவ்வளோ பலவீனமாக இந்தியா இருக்குது இன்றைக்கி வந்து. ஆகவே ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் மத்திய அரசு சென்சார் போர்டு இதை வந்து விளையாடுறாங்கன்றது தெளிவாக தெரியுது. இது இது வந்து ஃபிக்ஸடு மேட்சானும் நமக்கு தெரியல.
ஓகே.
ஏன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஃபிக்ஸடு மேட்ச்சு விஜயை வந்து இது இப்படி பூஸ்ட் பண்ணுறது மூலமாக மத்திய ச மத்திய அரசு, ஏன்னா at some point of time படம் வெளியில் வந்துடும். நீ நிரந்தரமாலாம் ஒரு படத்தை தடை பண்ண முடியாது.
ம்
ஒன்பதாம் தேதி வரல, இப்போ ஒன்பதாம் தேதி ரிலீஸ் இல்லைன்னு அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆமாம்
பத்தாம் தேதி இது இது வருது, பராசக்தி வருது.
ஆமாம்
அதனால் அடுத்த நாலஞ்சு நாளைக்கு இதை விட மாட்டாங்க. பொங்கலுக்கு வருதோ அல்லது பொங்கல் கழிச்சு வருதோ, என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் வரப்போகுது. நீங்கள் தடை செஞ்சு வரதால இன்னும் அதிகமாக தான் பேர் போய் பார்க்க போகிறாங்க. அது கான்ஸ்பிரசி தியரிஸ் பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க, விஜயை வந்து மறைமுகமாக பிஜேபி தான் வளர்க்குது, போய் வந்து அவர் வந்து இப்போ இன்னும் அதிகமாக பிஜேபியை திட்டும்போது திமுக காங்கிரஸுக்கான ஓட்டு உடையும் அப்படின்னு ஆளாளுக்கு ஒன்று பேசுகிறாங்க.
ம்
இதுக்கு பின்னால் இருக்க அரசியலை தாண்டி பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தோட நடவடிக்கை, சென்சார் போர்டு நடவடிக்கை என்பது கண்டிப்பாக வந்து அற்பத்தனமானது என்று தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமாக இது அற்பத்தனமானது தான். ஏன்னா இது ஒரு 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 சினிமா, அது ஒரு சினிமா. அதுவும் அந்த விஜயோட படங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய ஆளும் வர்க்கத்தோட பிரதிநிதியாக தான் வந்து நடந்திருக்கார்.
ஆமாம்
துப்பாக்கி மாதிரியான படங்கள் நான் பார்த்ததில் அவருடைய படங்களை கேள்விப்பட்டிருக்கேன். தீவிரவாதிகளை ஒடுக்கிறதா வருவார் இவர். ஒரு ஒத் ஒத்த ஆளாக போய் நூறு பேர் டிஷு டிஷு டிஷுன்னு சுட்டுட்டு வந்துடுவார் இவர் வந்து. இது இது வழக்கமான ஒரு மசாலா படம். இது இந்தியா ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக, இந்தியன் ஸ்டேட்டுன்னு நம்ம சொல்கிறோம் இங்கே, அதற்கு எதிராக இருப்பவர்களை இவர் ஒரு தனி மனித வல்லமையை விட வேட்டையாடுறது தான் ராபின்ஹுட் மாதிரி இவர். இதுதான் அவரோட கதை.
ஓகே.
அவர் இந்திய தேசத்துக்கோ இந்தியாவின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிராகவோ எதுவும் பேசுகிறதோ செய்யப்படுறதோ என்றைக்குமே கிடையாது.
ம்
அப்படிப்பட்ட ஒரு நபரும் கிடையாது. ஏன்னா இது கமர்ஷியல் படம்.
ஆமாம்
அப்படிலாம் பண்ணினா மத்திய அரசு வந்து வேறோடும் வேறோட மண்ணோடையும் உன்னை பிடுங்கி போட்டுருவான். அதனால் இத்தனை எத்தனையோ படம் வந்து அவரோட படங்கள், அந்த படங்கள் எல்லாமே வந்து இந்திய அரசோட நிலைப்பாடு, இந்தியாவின் ஒற்றுமை இறையாண்மை விஷயங்களை எதுவோ அதுதான் அவரோட நிலைப்பாடு. இந்தியாவோட விசாரணை அமைப்புகள், இந்தியாவோட பாதுகாப்பு படைகள் அவங்களோட பிரதிநிதியாக தான் அவர் படங்களில் கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார் இல்லையா?
ம்
அப்படி இருக்கும்பொழுது வந்து என்னத்த பெருசாக அவர் வந்து இந்தியா ஒற்றுமைக்கு எதிராக பேசிட போகிறாரு, செயல்பட்டு போகிறார். ஆகவே இது தெளிவாக தெரியுது, மத்திய அரசு எலெக்ஷன் நெருங்கி வருது, விஜய் வந்து கூட்டணிக்கு வர மறுக்கிறாரு, அதனால் வந்து இவங்க விளையாடுறாங்க, இந்த படத்தை வச்சு விளையாடுறாங்கன்றது க்ளீனாக தெரியுது.
ஓகே.
ஆனால் இதை போய் தமிழ்நாட்டின் மீதான தாக்குதல், தமிழர் மீதான தாக்குதல்னு பேசுறதுலாம் அபத்தமானது. அது அதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. At some point of time இந்த படம் வெளியில் வந்து தான் தீரும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் மெர்சல் படத்துக்கு இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சிக்கல் வந்தது உங்களுக்கு வந்து.
ஆமாம். ம்.
ஸோ இந்த மாதிரியான சர்ச்சைகள் வந்து இத்தகைய பெரிய ஹீரோக்கள் நடிக்கக்கூடிய படங்கள் இருக்குல்ல, சூப்பர் ஹீரோஸ்னு சொல்லக்கூடிய இந்தியாவின் நம்பர் ஒன் ஹீரோ அவர் தான். அவரோட கரியரோட உச்சத்தில் இருக்கார். அவருடைய ஒரு படம் இந்த மாதிரி வெளியாவதில் சர்ச்சை ஏற்பட்டு அதன் டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண பிறகு, அதுவும் பொங்கல் டைமில் வந்து ஒரு வாரம் லீவ் வருது உங்களுக்கு, அந்த நேரத்தில் அந்த படத்தோட வெளியீடு என்பது ரிலீஸ் தள்ளி போவது என்பது வர்த்தக ரீதியாக அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்த தான் வாய்ப்புகள் அதிகம்.
ஆமாம்.
விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவராக வந்ததால் முதலமைச்சர் நான் நான் தான் முதலமைச்சர், எனக்கும் திமுக தான் போட்டின்றதான் சொல்கிறார், தாவேக்காக்கும் திமுக. ஆகவே இதில் இருக்கக்கூடிய அரசியல் பின்புலத்தையும் ஒதுக்கிட்டு இதை பார்க்க முடியாது. பட் டெஃபினட்டாக பிஜேபி கவர்மெண்ட் பண்ணுற சில்மிஷம் விஷமும் தான் இது. அதை அவங்க ஏன் பண்ணுறாங்கன்னு தான் தெரியல.
சார், தயாரிப்பு நிறுவனம் நேற்று கொடுத்த அந்த அறிக்கையில் கனத்த இதயத்தோடு சொல்கிறோம், படத்தை தள்ளி போடுறோம் அப்படின்னு அந்த அறிக்கையை பார்த்துட்டு விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஒரு கொந்தளிப்போடு இருக்காங்க. விஜய் ரசிகர்கள்னு சொல்கிறத தாண்டி தவெக தொண்டர்கள் ஒரு பெரிய கொந்தளிப்போடு இருக்காங்க. யார் மேலே தன்னுடைய கோவத்தை காட்டுறதுன்ற மாதிரியான ஒரு வெளிப்பாடில் இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
சார் ப்ரொடியூசர் பாவம் சார், அதெல்லாம் வந்து நம்ம நம்மளும் கொஞ்சம் மனசாட்சியோடு யோசிக்கணும். ஐநூறு கோடி படம் போடுறான், அது லாக்டவுன் வரும்போது பாவம் ப்ரொடியூசர் நிலைமை கஷ்டம்தான்.
ம்.
ப்ரொடியூசரோட கனத்தை இதயத்தோடன்னு சொல்கிறது வந்து இதெல்லாம் வந்து ஹை பட்ஜெட் மூவிஸ். உங்களுக்கு ஒரு வாரம் தள்ளி போச்சுன்னா அடி விழும், இது இப்போ தியேட்டர்ஸுக்கும் பாதிப்பு தான் உங்களுக்கு வந்து.
ம்.
சரி, என்ன தான் சோஷியல் மீடியா அதிலெல்லாம் வந்தாலும் உங்களுக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்தாலும் பாரம்பரிய முறையில் படத்தை பார்க்குறதுன்னு இருக்குல்ல திரையரங்குகளில், அது கண்டிப்பாக வந்து அதோட லாபம் என்பது வேறு உங்களுக்கு.
ம்.
அதுவும் உலகம் பூரா, அதுவும் இப்போ வந்து இது வந்து ஒரு உலகளாவிய வர்த்தகமாக மாறிடுச்சு. சிவாஜி எம்ஜிஆர் காலத்தில் கூட இது கிடையாது, இன்ஃபேக்ட் கமல் ரஜினி கூட இது கிடையாது.
ம். ம்.
இன்றைய வர்த்தகம் என்பது உங்களுக்கு என்னை விட அதிகமாக உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
நான் ஒன்றும் திரைப்படங்களை பார்ப்பதில்லை, அடுத்த தலைமுறை உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இதோட சர்வதேச வர்த்தகம் என்பது வந்து எவ்வளோ பணத்தை டாலர் பில்லியன் டாலர் மில்லியன் டாலர்ஸில் கொண்டு வந்து கொட்டு கொட்டக்கூடியது தான்.
ஆமாம்.
அப்போ அவங்களுக்கு பாவம் அந்த ஒரு பாதிப்பு இருக்க தான் செய்யும். உங்களுக்கு கேள்வியோட ரெண்டாவது அம்சம் என்பது அவங்க ரசிகர்கள் தவெக தொண்டர்கள் கோபத்தை யார் மேலே காட்டுறதுன்னு, யார் மேலே காட்டணுன்னா பிஜேபி மேலே தான் காட்டணும். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு திமுக இதுக்கும் சம்மந்தம் இருக்கிறதா தெரியல. Completely censor board control by the union government.
ம்.
அவங்களுக்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் இருக்கிறதா எனக்கு தெரியல.
நம்மளும் வந்து லாஜிக்கலாக பேசணும். உங்களுக்கு வந்து மாநில அரசுக்கு இதில் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது கோபத்தை யார் மேலேயாவது காட்டணும்னா நீ பிஜேபி மேலே தான் காட்டணும். பிஜேபி மேலே கோபத்தை காட்டணும்னா எப்படி காட்டுவ நீ? வந்து தேர்தலில் ஓட்டு போடுறத தவிர வேறு மாதிரி சட்டத்தை கையில் எடுத்துகிட்டு வன்முறையெல்லாம் ஈடுபட முடியாது.
ஓகே.
இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்கிடுவாங்க, ஒடுக்கணும். அந்த மாதிரிலாம் யாராவது பண்ணாங்கன்னா சட்டத்துக்கு உட்பட்டு தான் வாழணும்.
ம்.
நம்ம கோர்ட்டில் மேட்ரு இருக்குது, நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது, நாளை காலையில் ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது.
ஆமாம்.
தீர்ப்பு என்னமோ அதை பார்த்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை விஜய் த தயாரிப்பாளர் தரப்பு எடுக்கும்.
ஓகே.
இது விஜய்க்கும் கவர்மெண்ட்டுக்குமான பிரச்சனை இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இது தயாரிப்பாளருக்கும் கவர்மெண்ட்டுக்குமான பிரச்சனை.
ஓகே.
விஜய் சினிமா நடிகராக என்பதை தாண்டி அரசியல் தலைவராக வந்ததால் இந்த பிரச்சனை தெருவுக்கு வருது.
ஓகே.
விஜய் இப்போ அரசியல் தலைவராக இல்லாமல் இப்போ ஒரு அஜித் படத்துக்கு ஒரு பெரிய விளம்பரத்தோட உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு அஜித் படத்துக்கு இந்த பிரச்சனை வந்ததுன்னா இதை யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு சினிமாக்காரனுக்கும் கவர்மெண்ட்டுக்குமான பிரச்சனை. சினிமாக்காரன் கூட இல்லைங்க, அவர் ப்ரொடியூசர் கிடையாது.
ஆமாம்.
ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து அவன் தனி ஆள், விஜய்க்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது. காசு கொடுத்தாங்க நடிக்கிறாங்க, அவ்வளோதான். சினிமா நடிகராக மாறினதால வந்திருக்கக்கூடிய பிரச்சனை இது. உங்கள் கேள்வி, கோபம் அடைந்திருக்கிற விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் யார் மீது கோபத்தை காட்டுறது? யார் மேலே காட்டணும்? பிஜேபி மேலே தான் காட்டணும், மத்திய அரசு மேலே தான் காட்டணும். மாறா திமுக மேலே காட்டுறதுன்றது என்னை பொறுத்தவரையில் அது லாஜிக்கே கிடையாது. அதில் இது இட்டு கட்டி கதை பேசி திமுக எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருந்திருப்போம், திமுக பிஜேபி பின்னால் ஒளிஞ்சுன்னு பண்ணுறாங்கன்னா அது வசதியாக யோசிக்கிறது முட்டாள்தனமான பேச்சு. இது மத்திய அரசு சம்மந்தப்பட்ட முழுக்க முழுக்க நூறு சதவீதம் மத்திய அரசு சம்மந்தப்பட்ட விஷயம். அது மாநில அரசால் இது ஒன்றுமே. மாநில அரசு ஒரு படத்தை தடை பண்ணலாம், சர்டிஃபிகேட் கொடுக்காம கெடுக்க முடியாது. இப்போ விஸ்வரூபம் படத்தை ஜெயலலிதா தடை பண்ணாங்க, அப்போ அது மாநில அரசுக்கு உனக்குமான பிரச்சனை.
ஓகே. ஆமாம்.
இது அப்படி கிடையாது. இது இது சர்டிஃபிகேட்டை கொடுக்க மாட்டேன்றான், சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்னு தகராறு, எனக்கு இருபது நாலு வாரம் டைம் கேட்குறான். அப்படின்னும் போது உங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான பிரச்சனை. தொண்டர்களுக்கோ ரசிகர்களுக்கோ இது புரியலன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே சார், சென்சார் போர்டு சொல்கிறாங்க இந்த மாதிரி எங்களுக்கும் இதுக்கு இதில் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிமன்றமும் சொல்லுது ஏன் பத்தாம் தேதியோ இல்லை அதுக்கப்புறமா வச்சுக்கிட்டா என்ன, நீங்கள் நிர்ணயித்த தேதியில தான் வெளியிடணுமா என்ன? இந்த இஷ்யூவை தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு பிரபலமாக பேசக்கூடிய அவசியம் என்ன வந்ததுன்ற ஒரு கேள்வி இருக்குது சார்.
அதான் சினிமா மீது இருக்கக்கூடிய மோகம் அக்கறை தான். ஏன்னா நீதிபதி அவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதியே தான் வரணுமா, பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா மாதிரி பத்தாம் தேதி வரக்கூடாதா?
ஆமாம்.
அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றாங்க. பட் எனிவே அவங்க தீர்ப்பு நாளைக்கு கொடுக்க போகிறாங்க. அவங்க ஜட்ஜ்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, அது ஜட்ஜோட தனி உரிமை. பாதிக்கப்பட்ட தரப்பு அப்பீலுக்கு போக வேண்டியதான், சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போனால் அது இங்கே பெஞ்சுக்கு போவாங்களான்னு தெரியல அது என்னென்னு. இந்த பிரச்சனைக்கான முக்கியத்துவம் என்பது இவர் ஒரு சினிமா நடிகர் என்ற அந்தஸ்தை தாண்டி அரசியல் தலைவராக வந்து விட்டதால், அதுவும் தேர்தல்கள் இன்னும் மூன்று மாதத்தில் வர இருப்பதால், தான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று அவர் சொல்லுவதால் இதுக்கு முக்கியத்துவம் கிடைத்திருக்குது, தெருவில் இறங்கி பேசப்படுகிறது.
ஓகே. ஓகே.
விஜயோட அரசியல் சம்பந்தமாக ஒரு சர்ச்சை ஏற்படாமல் இந்த அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தி அதில் அடிபட்டு உதப்பட்டு மண்டை உடஞ்சி போலி போலீஸ் அராஜகத்தை எதிர்கொண்டு பல தொண்டர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் சார்பாக அவர் பேசியோ மக்கள் நலன் சார்ந்த ஒரு பிரச்சனைக்காக விஜய் களத்தில் இறங்கி போராடி அவருக்கு ஒரு இடையூறு ஏற்பட்டு இதை பற்றி எல்லாரும் பேசினா அது ஒரு லாஜிக்கு. இது ஒரு சினிமா.
ஓகே.
விஜயோட பாப்புலாரிட்டி உச்சத்தில் இருக்குது. சினிமா ப்ரொடியூசர் வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்குது. எப்படியும் போட்ட பணத்தை எடுத்துருவாங்க, கொஞ்சம் முன்ன பின்னையும் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டோட பிரச்சனையாக ஏன் மாற்றுறீங்க? இது சினிமா நடிகர் விஜய் அவரோட ப்ரொடக்ஷன் நிறுவனத்துக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான பிரச்சனை.
ம்.
விஜய்க்கும் மத்திய அரசுக்குமான பிரச்சனைன்னு சொல்கிறது கூட சரியானது கிடையாது.
ஓகே.
ஏன்னா இது அவர் படம் கிடையாது.
ஓகே.
அவர் சம்பளம் வாங்கிட்டு நடிச்சிருக்கார், ஊதியம் பெற்றுக்கொண்டு உழைத்திருக்கிறார் ஒரு கலைஞர் என்கின்ற முறையில். அந்த நிறுவனம் தன்னோட லாபத்துக்காக அது போராடுது. அது அந்த நிறுவனத்தோட உரிமை.
ம்.
ஐநூறு கோடி அவன் போராடினான்னா அவன் கண்டிப்பாக பேச தான் செய்வான். அதிகபட்சம் இது அந்த சினிமா நிறுவனத்துக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான பிரச்சனை. அதை தாண்டி அந்த சினிமா நிறுவனத்துக்கும் விஜய்க்கும் விஜய்க்கும் மத்திய அரசுக்குமான பிரச்சனை, அவ்வளோதான். இதை தமிழ்நாட்டோட பிரச்சனையாக மாற்றுறது முட்டாள்தனமானது. இதை கருத்துரிமை மீதான தாக்குதல்ன்றது அபத்தமானது. அப்படிலாம் இப்போ பேசுகிறானுங்க.
ஆமாம்.
அப்புறம் தமிழர்கள் மீதான தாக்குதல்ன்றான், இது அயோக்கியத்தனமானது. தமிழரும் கிடையாது, கன்னடனும் கிடையாது, மலையாள மலையாளியும் கிடையாது, தெலுங்கனும் கிடையாது. இது மத்திய அரசு தேர்தல்கள் நெருங்கி வருவதால் விஜயை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஏதோ ஒரு விஷமத்தனத்தை செய்கிறது என்று எண்ணுவதற்கு முகாந்திரம் அதிகமாக வலுவாக உள்ளது. அவ்வளோதான் சார். இதை தாண்டி இது தமிழ்நாட்டின் மீதான தாக்குதல், தமிழர் மீதான தாக்குதல், கருத்துரிமை மீதான தாக்குதல் என்பதெல்லாம் வந்து சுத்த வடிகட்டிய முட்டாள்தனமான பேச்சு, அபத்த களஞ்சியம்.
ஓகே. விஜயே அமைதியாக இருக்கார்.
ஆமாம், விஜய் அமைதியாக இருக்கார் சார். பிரச்சனை விஜய்க்கும் கவர்மெண்ட்டுக்கும் இல்லை சார். பிரச்சனை கவர்மெண்ட்டுக்கும் ப்ரொடியூசருக்கும். Vijay is not a producer. அவர் வாங்க வேண்டியது அவர் எக்ஸ் அமௌண்ட்டு இரநூத்தம்பது கோடி வாங்கினார், இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்கினாருன்றாங்க. இது எது உண்மைன்னு நமக்கு தெரியாது. பெரிய ஊதியத்தை அவர் பெறுகிறார். இந்தியாவிலே அதிக ஊதியம் வாங்கக்கூடிய, சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர். அவர் பணத்தை அவர் வாங்கியிருப்பார். அவர் அமைதியாக இருக்கார். அந்த நிறுவனத்துக்கும் அரசு நேற்று கேஸ் போட்டது யார்? அந்த நிறுவனம் தான் போட்டது, விஜய் போடல.
ஆமாம்.
மற்றவங்களெல்லாம் எதுக்கு குதிக்கிறானுங்க? விஜய் எதுக்கு விஜய் எதுக்கு வாயை திறக்கணும்? அதான் விஜய் சார்பாக மற்றவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இது அரசியல் கட்சி தலைவராக அவர் உருவெடுத்ததால் தேர்தல்கள் மூன்று மாதங்களுக்குள்ளே இருப்பதால் இந்த சிக்கல் வந்திருக்குது. அவ்வளோதான். இதுக்கு மேலே இதில் என்ன இருக்குது பேச? இதை தமிழ்நாட்டோட பிரச்சனையாக மாற்றுறது என்னை பொறுத்தவரையில் வந்து இந்த இருக்க பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு இது ஏதோ தமிழ்நாட்டோட பிரச்சனை, தமிழர்களோட பிரச்சனை, கருத்துரிமை மீதான தாக்குதல் என்பது அயோக்கியத்தனமான வாதம்.
ஓகே.
அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஓகே. விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதான் பூனை குட்டி வெளியில் வந்துச்சுன்னு திமுக வெறுப்பேற்றுறது அவங்க தொடர்ந்து விஜய்கிட்டே போகணும்னு பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
இன்றைக்கி ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர் எல்லாம் ட்வீட் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்
சோடாங்கர் காங்கிரஸோட செய்தி தேசிய செய்தி தொடர்பு பார்வையாளர், அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஆமாம்
பிரவீன் சக்கரவர்த்தி கொஞ்ச நாள் அவர் நிறைய பேசினிருக்காரு, அவர் போட்டிருக்காரு ட்வீட்டு.
ஆமாம் ம்
காங்கிரஸ் இதில் குளிர்காய நினைக்குது, இதன் மூலம் திமுகவை வெறுப்பேற்றுகிறது, அதில் சந்தேகமே வேணாம்.
ஓகே
காங்கிரஸுக்கு திடீர்னு விஜய் மீது வந்த காதல் வந்து அதான் ஒரு அரசியல் கணக்கு தான் தம்பி, அதில் சந்தேகமே வேணாம்.
ஓகே
ஏன்னா அரசியல்வாதிகள் எது செஞ்சாலும் அதில் அரசியல் இல்லாமல் இருக்காது. அதனால் இது முழுக்க முழுக்க அரசியல் தான். இப்படியே பொங்கி எழுது ஜோதிமணிக்கும் மாணிக்கம் தாக்கூர். இப்போ தமிழ்நாட்டோட பிரச்சனை தான் நான் கேட்குறேன். மேட்ரு தான் கோர்ட்டில் இருக்குல்ல, நீ எதுக்கு பேசுகிற?
ஆமாம்
கோர்ட்டில் இருக்குது, நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. ஜட்ஜு விசாரிச்சுட்டு ஒரு நாள் டைம் எடுத்திருக்காங்க, நாளை காலையில் தீர்ப்பு வருது. அதுக்குள்ளே என்ன பேச்சு? மேட்ரு கோர்ட்டில் இருக்கும்போது எதுக்கு நீ வந்து இவ்வளோ பேசுகிற? ஏன் பேசுகிறேன்னா உனக்கு ஓட்டு வேணும், விஜயை காரணம் காமிச்சு திமுக கிட்ட கூட சீட்டு வேணும், அதை இதை நீங்கள் செஞ்சுன்னு இருக்கீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது அரசியலுங்க, முழுக்க முழுக்க இதை காங்கிரஸ் அரசியலாக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தியோட பழைய ட்வீட்டையே கோட் பண்ணி போட்டிருக்காரு. மெர்சல் படத்துக்கு வந்த சிக்கல் திரும்பவும் வந்திருக்கு, பிரதமர் தான் காரணம், அந்த மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு.
ஏங்க இதெல்லாம் அபத்தத்தின் உச்சங்க. பிரதம மந்திரி இது போய் ஒரு விஜய் படத்துக்கு மோடி வருவார்னா என்னால் நான் நம்பலைங்க. இதெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா இது இந்த காங்கிரஸுக்கு வந்து புத்தி கெட்டு போச்சு, அவ்வளோதான். எங்கே எது நடந்தாலும் மோடி தான் காரணம். தமிழ்நாட்டில் யாருக்காவது மூணு நாள் மலச்சிக்கல்னா கூட மோடி தான் காரணன்ற லெவலுக்கு புத்தி கெட்டு போச்சு. ஒரு சினிமா இது. ஏங்க இது நிரந்தரமாக இந்த படத்தை மோடி மோடியை நினச்சா தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாது.
முடியாதுங்க, முடியாது. அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு படத்தை வந்து சென்சார் போர்டால் தடுக்க முடியாது, இழுத்தடிக்கலாம், அவ்வளோதான். இதில் மோடி வந்து அங்கேருந்து வந்து இதை தடுக்கிறாருன்னு இதில் மோடி இழுத்து வச்சு பேசுறதுலாம் இது முட்டாள்தனத்தின் உச்சம். அதாவது வந்து இது தேர்தல் காலம் என்பதால் காங்கிரஸ் இதில் வச்சு குளிர்காய நினைக்குது. இது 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 என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அது வந்து பொறுப்புள்ள பதவியில் இருக்கவங்கெல்லாம் இப்படி பேசுறதுன்றது வந்து அபத்தம். இது அபத்தம், நான்சென்ஸ். ஆங்கிலத்தில் சொன்னால் ஷியர் நான்சென்ஸ். பிரதமர் லெவலில், நாட்டோட பிரதமர் லெவலில் இதில் தலையிடுறாங்கன்னு நான் நம்பல. அவன் ஆயிரம் பர்சன்டில் அவங்க தலையை பிச்சுன்னு கிடக்குறாங்க. இது இது ஒரு மேட்டரே கிடையாது அவங்களுக்கு. சத்தியமாக சொல்கிறேன் நான், இது ஒரு மேட்ரு கிடையாது. இது ஒரு படத்தை போய் சென்சார் போர்டை உசுப்பி விட்டு பண்ணுற வேலையெல்லாம் நான் நம்பலைங்க. அப்படி அவங்க செய்யும் அப்படி யாராவது நினைக்கிறாங்கன்னா அவங்க வசதியாக யோசிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், ராகுல் காந்தியுமே வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பம் இருப்பது போல ஒரு தோற்றம் ஏற்பட்டதுனால ஜனவரி பதினெட்டாம் தேதி ஒரு பெரிய ஆலோசனை கூட்டம் நடத்த போகிறாரு. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட ஒரு பெரிய ஆலோசனை கூட்டம் நடத்த போகிறார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் அந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமா?
என்றைக்கும் காங்கிரஸில் குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்காது. குழப்பம் குழப்பம் குழப்பம், குழப்பத்திலே பிறந்து குழப்பத்திலேயே வளர்ந்து குழப்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்க கட்சி காங்கிரஸ். பிரச்சனைகள் தான் காங்கிரஸோட தீனியை. அது இல்லைன்னா அந்த கட்சி வழங்காது, வளராது.
இந்த விஜயோட காங்கிரஸ் போயிடும் தயவு செஞ்சு நம்பாதீங்க.
ஓகே.
எத்தனை பதினெட்டு ஜனவரி பதினெட்டு வந்து எத்தனை கூட்டம் போட்டாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். இந்த நாடகம்லாம் பல நாடகங்களை காங்கிரஸ் நடத்திச்சு, அப்போ இப்போ ஒரு நாடகத்தை நடத்தி நடக்குது. விஜயை காரணம் காமிச்சு திமுக கிட்ட கூட சீட் வாங்கணும், அவ்வளோதான். ராகுல் காந்தி சோனியா காந்தி உயிரோடு இருக்க வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையாது, எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் கூட்டணியை கண்டிப்பாக உடைக்க மாட்டார். இந்த ஒட்டுமொத்த நாடகம் பிரவீன் சக்கரவர்த்தி, எக்ஸ் ஒய் இசடு, சோடாங்கர் எல்லாம் வந்து பேசுறது கூட சீட்டு வாங்குறதுக்கு தான். இந்த ஆட்சியில் பங்கெல்லாம் சத்தியமாக ஸ்டாலின் கொடுக்க மாட்டார்ன்றது உங்களை என்னை விட அவங்களுக்கு தெரியும். இருபத்தஞ்சு சீட்டு ரொம்ப குறைவு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கூட அஞ்சு சீட்டு வருவாங்க, அது கிடச்சா அவங்களுக்கு போதும், எல்லாம் செட்டில் ஒன்று ஆகிடும். விஜயோட இந்த தேர்தலில் அவர்கள் போக மாட்டார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நடந்ததுன்னா அது பேர் அதிசயங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா தமிழ்நாடை மட்டும் நம்பி அவங்க திமுகவோட கூட்டணி இல்லை. முப்பத்தி ரெண்டு திமுக எம்பிக்கள் காங்கிரஸுக்கு தேசிய அரசியலில் தேவை. உறுதியாக திமுக தான் காங்கிரஸோட இருந்துகிட்டு இருக்கு தேசிய அரசியலில். மம்தா பானர்ஜி வெளியில் போயிட்டாங்க. இவர் அகிலேஷ் யாதவ் வந்து அவர் ஒவ்வொரு இஷ்யூலையும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
ம்
ஸோ காங்கிரஸ் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து மோடி கவர்மெண்ட்டுக்கு உள்ளேயும் வெளியிலையும், நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் பிரச்சாரங்கள், போராட்டங்கள், அரசியல் செயல்பாடுகளை மேற்கொள்ளும் பொழுது கூப்பிடாமலே கூட வந்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக முப்பத்தி ரெண்டு எம்பிஸ் பெரிய பிளாக் அவங்க இருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு முக்கியம். இங்கே வந்து பத்து சீட்டுக்கு அஞ்சு சீட்டில் குறையிறதால கூடுறதால எதுவும் கிடையாது. அட் the same time இருபத்தஞ்சுன்றது ரொம்ப குறைவான நம்பர்னு அவங்க நினைக்கிறாங்க. அதை கூடுதலாக வாங்குவதற்கான வேலை தான் இது. ஒரு அஞ்சு சீட்டு கொடுப்பார் சார் ஸ்டாலின், அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது.
ஓகே சார், அந்த காங்கிரஸ் தவெக கூட்டணி அந்த சந்தேகத்தை வலுக்கும் விதமாக இந்த மாதிரியான ட்வீட்டெல்லாம் நம்ம பார்க்குறோம். யாருமே ட்வீட் போடலை, யாருமே இதுக்கு கருத்து தெரிவிக்கலை. காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற மூத்த தலைவர்கள் பலர் வந்து இதுக்கு ட்வீட் போடுறதை பார்த்தா இந்த சந்தேகம் நமக்கு அதிகரிச்சுட்டே இருக்குது சார்.
தம்பி, நான் திரும்பவும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இது இந்த ட்வீட் வந்து உள்நோக்கத்தோடு போடப்படுற ட்வீட்டு.
ம்
திமுகவை வெறுப்பேற்றுறதுக்கும் கூட சீட்டு வாங்குறதுக்கும் போடுற ட்வீட் இது. அப்படியே பொங்கி வந்துடுதா பாசம் காங்கிரஸுக்கு தவெக மேலே. இது எங்கே கூத்துனா எங்கே வலிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதை தான் அவன் செஞ்சு நடக்கிறான். இப்போ திமுக சைலண்ட்டாக இருக்கான். திமுக எதுக்கு சைலண்ட்டாக இருக்கான்? அவனுக்கு தெரியாதா? எதுக்கு போய் நம்ம விஜயை சப்போர்ட் பண்ணணும்?
ம்
அவனு அவனோட நோக்கம் அது.
ஆமாம்
பிஜேபி பண்ண முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க கவர்மெண்ட்டு. ஏடிஎம்கேல யாரோ ஒரு மந்திரி பேசினார், எடப்பாடிலாம் வாயை திறக்கல, அவங்களாம் இதை பேசவே மாட்டாங்க.
ஆமாம்
ரெண்டாவது, நீ அரசியல் ரீதியாக எனக்கு எதிரின்னு போன பிறகு நான் ஏன் உனக்கு சப்போர்ட் பண்ணணும்?
ஆமாம்
இது ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசருக்கும் மத்திய அரசுக்குமான இஷ்யூவாக இருந்தாலும் விஜய் சென்ட்ரிக் இது. அப்போ திமுக எப்படி இதை பேசும் எலெக்ஷன் டைம்?
ஓகே.
இன்னொன்றுங்க, தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, நாளை காலையில் ஜட்ஜ்மெண்ட் வருது. அதுக்குள்ள என்ன அப்படியே பொங்கி எழுது காங்கிரஸுக்கு. அந்த வாசகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருத்துரிமை மீதான தாக்குதல், தமிழ் தமிழர் மீதான தாக்குதல், ஆ ரொம்ப அக்கறை உனக்கு, மோ மோடி செஞ்ச சதி எல்லாத்தையும் எடுத்து வந்து பேசிட்டான்.
தமிழர் மீதான தாக்குதல்.
இதை இது முழுக்க முழுக்க தெளிவாக சொல்கிறாங்க. இது பிஜேபி, இது வந்து காங்கிரஸ் இத்தனையும் செய்யறது திமுகவை வெறுப்பேற்றுவதற்காக செய்கிறார்கள். ஏன்னா சோடாங்காரோட நாலு நாள் அவரோட பேச்சு, பிரவீன் சக்கரவர்த்தி ஓப்பனாகவே அதிகாரத்தில் பங்குன்றார். அப்போ இது இது இதை செய்யக்கூடியவங்க விஜயோட விஜய் விஜய்க்கு இன்றைக்கி வக்காலத்தை வாங்கிட்டு வருது. நீங்கள் சொன்ன மாதிரி விஜயே சைலண்டாக இருக்கார். உனிங்கண்ணா வந்து விஜய் அமைதியாக இருக்கார், நீ எது குதிக்கிற? எதுக்குன்னா அது திமுக வெறுப்பேற்றுறதுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. இதால் எதுவும் மாறாதுங்க. நான் அதை தாங்க சொல்ல வரேன். இது இப்படியே போவோம், கொடுக்குற சீட்டை வாங்கி சைலண்ட்டாக போவாங்க, எழுதி வச்சுக்கோங்க.
சார், ஒரு பக்கம் எதிர்ப்பு குரல், இன்னொரு பக்கம் ஆதரவு கரங்கள். விஜய் என்ன செய்ய போகிறார்?
சார்? இப்போ ஜனநாயகன் படத்தை விட அவருக்கு பெரிய நெருக்கடி சிபிஐ விசாரணை சார்.
ஆமாம், பன்னிரெண்டாம் தேதி விசாரணை.
இந்த படத்தை பொறுத்த சார், இந்த படம் நிச்சயமாக வெளியில் வந்துடும் சார்.
ம்.
வெளியில் வந்து அது போட்ட துட்டை ப்ரொடியூசர் எடுத்துருவார் சார்.
ஓகே.
உங்களுக்கு அதில் எந்த சந்தேகம் வேணாம்.
ம்.
அவர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோ யார்? விஜய்.
ஆமாம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த தடையால் அவரோட சே அந்த படத்தோட சேல்ஸ் தான் கூடுமே ஒழிய குறைய வாய்ப்பு கிடையாது. இதில் யாருக்கும் நஷ்டம் வரப்போகிறது இல்லை. ஏன்னா அவர் இன்றைக்கி ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் உண்மையான சூப்பர் ஸ்டார் அவர் தான் இன்றைக்கி.
ம்.
பிரச்சனை இது இல்லை சார், பிரச்சனை அது பன்னெண்டாம் தேதி போய் சிபிஐ முன்னால் நிற்கணும். எப்படியும் ரெண்டு நாளாவது மூணு நாளாவது கூப்பிட்டு விசாரிப்பான். அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்கிறாங்க, இது உச்சநீதிமன்றத்தோட மேற்பார்வையில் கிட்டத்தட்ட ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தோட மேற்பார்வை, ஓய்வு பெற்ற நீதிபதி இதை மானிட்டர் பண்ணுறாரு. இவர் சும்மா இட்டு கட்டிலாம் சார்ஜ் ஷீட் போட்டுற முடியாது. சார்ஜ் ஷீட்டில் விஜய் பேரை சேர்க்காம இந்த கேஸை சிபிஐயால் கொண்டு போக முடியாது. அவரை பார்க்க வந்து நாற்பத்தொரு பேர் செத்தான் சார். அல்லு அர்ஜுனான்னு ஒருத்தர் ஆந்திராவில் ஒரு இன்சிடென்ட் நடந்து ஒரு ஒரு குழந்தை செத்து போச்சு சினிமாவில்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அவரை அரெஸ்ட் பண்ணாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல.
ஆமாம்.
இங்கே நாற்பத்தோரு பேர் செத்துருக்கான். சார்ஜ் ஷீட்டில் நேம் பண்ணாமல் இருப்பானா? சார்ஜ் ஷீட்டில் நேம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? எப்படி பண்ணுறாங்க? அவர் தான் காரணம்னு பண்ணுறாங்களா இல்லை கவனக்குறைவுன்னு பண்ணுறாங்களா? இதை ஒரு துருப்பு சீட்டாக பிஜேபி பயன்படுத்துமா? வாய்ப்பு கோர். ஏன்னா ஒரு சுப்ரீம் கோர்ட் ரிட்டையர்ட் ஜட்ஜே மானிட்டர் பண்ணுறதால இந்த விவகாரத்தில் தப்பே செய்யாத ஒருத்தரை தப்பு செஞ்சவராகவோ, தப்பு செஞ்ச ஒருத்தரை தப்பே செய்யாதவராகவோ சிபிஐ குற்றப்பத்திரிகையில் பேரை சேர்க்குறதோ அல்லது விடுவிக்கிறதோ நடக்காதுன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் ஏதாவது ஒன்று நம்பணும். எதையுமே நம்பாமல் உங்களுக்கு பிடிச்சது மட்டுமே பேசுனீங்கன்னா உங்கள்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி, இரண்டு மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையிலான ஒரு குழு சிபிஐ விசாரணையை மேற்பார்வை செய்கிறது. அப்போ உண்மை வெளியில் வரத்துக்கும் நீதி நிலைநாட்டப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்பலை, எல்லாமே பிஜேபி மோடி கண்ட்ரோல் நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எதையுமே நம்ப மாட்டீங்க. சுப்ரீம் கோர்ட்டை நம்ப மாட்டீங்க, ஹைகோர்ட்டை நம்ப மாட்டீங்க, எலெக்ஷன் கமிஷனை நம்ப மாட்டீங்க. நீங்கள் எதையுமே நம்ப மாட்டீங்கன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஜட்ஜுக்கு எதிராகவே புக்கு போடுவீங்க, ஜட்ஜை கேவலமாக திட்டுவீங்க, உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துன்னா ஜட்ஜை கொண்டாடுவீங்க, அந்த தீர்ப்பை நியாயப்படி விமர்சித்தவனை பிடிச்சி உள்ளே போடுவீங்க. ஆனால் உங்களுக்கு பிடிக்காத தீர்ப்பு கொடுத்த ஜட்ஜை பச்சை பச்சையாக விமர்சனம் பண்ணி எழுதுவான், புக்கு போடுவான், கார்ட்டூன் போடுவான். நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க. கடைசியில் நீதிமன்றம் தலையிட்ட பிறகு தான் நடவடிக்கை எடுப்பீங்கன்னா, இந்த மாதிரி ரெட்டை வேடம் தான் நீங்கள் போடுவீங்கன்னா, அதை ஆதரித்து தான் மக்கள் பேசுவாங்கன்னா அவர்களிடம் நான் பேசி பிரயோஜனம் இல்லை.
விஜயோட மிகப்பெரிய சவால் ஜனநாயகன் படம் எப்போ வெளியில் வருதுன்றது கிடையாது, அவர் எதிர்கொண்டிருக்கிற சிபிஐ விசாரணை.
ஓகே சார், இது வரைக்கும் இந்த மாதிரியான எந்த விசாரணையிலையும் விஜய் அவர்கள் இருந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். முதல் முறையாக ஒரு விசாரணை எப்படி இருக்க எப்படி இருக்கு?
ஆமாம் சார், அது அவருக்கு கண்டிப்பாக அவருடைய வழக்கறிஞர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். சிபிஐ கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்ல வேண்டும் என்று அவருடைய வழக்கறிஞர்கள் நிச்சயமாக அவருக்கு ஒரு, அதாவது யூஸ்வலாக இந்த மாதிரி பெரிய பணம் வசதி உள்ளவங்க விஐபிஸுக்கு வந்து அவங்க சிபிஐ கிட்டேயோ அல்லது ஸ்டேட் போலீஸ்கிட்டயோ விசாரணைக்கு போகிறார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து பயிற்சி, முறையான பயிற்சி கொடுக்கப்படும். எல்லா விசாரணையுமே வந்து வீடியோகிராஃப் எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அது முழுவதும் பதிவு பண்ணப்படும் தான் நான் நம்புகிறேன். வீடியோகிராஃப் எடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல, பட் அது ஒரு நேர்மையான விசாரணையாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் ஒரு விஐபி.
ஓகே
இந்த விசாரணையை உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி மேற்பார்வையிடுகிறார். அதனால் இதில் வந்து யாருடைய தூண்டுதலோ அல்லது யாரையோ திருப்திப்படுத்துவதற்கு விசாரணை விசாரணை ஒருதலைபட்சமாக போகும் என்று நான் நம்பவில்லை.
ஓகே சார், ஜனநாயகன் சிக்கல், சிபிஐ சிக்கல் இதெல்லாம் பார்க்கும்பொழுது இது இயற்கையான ஒரு அழுத்தம் தானா, இல்லை இந்த அழுத்தத்துக்கு பின்னாடி ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
சார், சிபிஐ விசாரணை என்பது நேச்சுரல் சார். இதுக்கு பின்னால் எந்த அழுத்தமும் இல்லை சார்.
ஓகே.
சார், நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு அவரை கூப்பிடலன்னா தான் அது அழுத்தம். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க.
ம்
சரி, ஜனநாயகன் கதை வேறங்க, அதை நம்ம பேசிட்டோம். சிபிஐ விசாரணை என்பது இயற்கையானது, சட்டம் தான் கடமையை செய்யுது. விஜயை விசாரிக்காமல் குற்ற சி குற்றப்பத்திரிகையை அவங்க தாக்கல் பண்ணணும். அடுத்தது மெயின் அதுதான்.
ம் ஆமாம்.
பை பிப்ரவரியோ என்னமோ அவங்க தாக்கல் பண்ணணும். எப்போ குற்றப்பத்திரிகை தா அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி விசாரணை நடத்தணும். இந்த சம்பவத்துக்கு இவங்க இவங்க காரணம், இதில் சதி வேலை இல்லை, இது கவனக்குறைவு தான், அரசாங்கத்து மேலேயும் தப்பு இருக்குது, இவங்க மேலேயும் தப்பு இருக்குது, இவ இந்த இன்னாரெல்லாம் தப்பு செஞ்சுருக்காங்கன்னு சொல்லணும். இல்லை ஆமாம் இவன்லாம் வந்து தப்பு பண்ணியிருக்கான் தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஏதாவது சொல்லணும். குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணணும். இதோட அடுத்த ஸ்டெப் அது.
ம்
உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது லாஜிக்கல் ஸ்டெப் அது.
புரியுது.
அந்த மாதிரி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னால் அவங்க விசாரிக்க வேண்டிய மிக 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 முக்கியமான நபர் விஜய். ஏன்னா அவரை பார்க்க வந்த கூட்டம். அதான் அல்லு அர்ஜுனா கேஸ் சொன்னார். அவருக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க. அந்த க்ரௌடு வந்து அவர் வேணான்றாரு, வந்து சாவறான்னு, ஆனால் அதுலேயே அவரை பிடிச்சி உள்ள போட்டானுங்க.
ஆமாம்.
இங்கே கைது நடவடிக்கைலாம் இல்லை. சிபிஐ அரெஸ்ட்டும் பண்ண மாட்டான் சாதாரணமாக, சார்ஜ் ஷீட் போட்டு போயிடுவாங்க, விசாரணை நடக்கட்டும்ட்டு. அது விஐபிஸ் எல்லாம் தொட மாட்டாங்க உங்களுக்கு வந்து. ஏன்னா தப்பிச்சு ஓடுறான்னா தான் விசாரணை கைது பண்ணணும், அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ஓகே
விஜய் இடத்துல யார் இருந்தாலும் அவங்கள விசாரணைக்கு அழைக்கணும். சிபிஐ இல்லை, எந்த விசாரணை அமைப்பு விசாரித்தாலும் சிபிஐ விசாரணைக்கு அழைத்து தான் ஆக வேண்டும். அது சட்டம் தான் கடமையாக செய்யுது. அதுக்கு பின்னால் இது இருக்குது அது இருக்குது, மோடி வந்துட்டார், அமித்ஷா வந்துட்டார், ஆர்எஸ்எஸ் வந்துடுச்சு, அள்ளி விட வேண்டிதான். யாருக்காக போகிறோம் அவங்களுக்கு வந்து?
ஓகே
அதனால் இந்த விசாரணை என்பது சிபிஐ சம்மன் என்பது இயற்கையான ஒன்று.
ஓகே சார், வைகோ அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த தணிக்கை சான்றிதழ் கொடுக்காததுக்கும் திமுகவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி?
வைகோ சொல்கிறது உண்மைதான். ஆனால் அதை வைகோ ஏன் சொல்கிறாரு? அது சொல்ல வேண்டியது திமுக.
சம்மன் இல்லாமல் எதுக்கு வந்து வைகோ ஆஜராகிறாரு? திமுக வைக்கல எதுக்கு வைகோ வராரு? அவர் திமுக விட்டு வெளியில் போய் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது, முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. இது விசுவாசத்தை காட்டிக்கொள்வதற்காக எலெக்ஷன்லாம் வருது, கூடுதல் சீட்டு ஒன்று, வேறு ஒன்றும் கிடையாது. திமுகவுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க வைகோவுக்கு என்ன அவசியம் வந்தது?
இல்லை, தவெக தொண்டர்கள்
திமுக கொடுத்துக்கிட்டோம், திமுக தனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டோம், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு திமுக சொல்லிட்டோம். நிலை வித்வான்களுக்கு எதுக்கு இவ்வளவு அக்கறை?
ஓகே, தவெக தொண்டர்களுக்கு ஏதோ தமிழ்நாடு அரசு தான் நம்மளை வந்து தொடர்ந்து
அதாங்க, அதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது திமுக. வைகோ என்ன திமுகவா? அவர் தான் மதிமுகன்னு கட்சி வச்சுருக்காருல்ல. திமுக ஒரு பிரச்சனைனா திமுக பா திமுக வந்து வாய் இல்லையா? அதிகாரமும் கையில் இருக்குது. அதிகாரம் இருந்தாலும் இல்லாட்டியும் திமுக ஒரு வலுவான அரசியல் கட்சிங்க, மிக மிக வலுவான அரசியல் கட்சி. ஒரு உறுப்பினர் சட்டமன்றத்தில் இல்லாமல் இருந்தப்போ கூட தமிழக அரசியலை தன்னை சுற்றி சுழல வச்ச கட்சி.
ஓகே.
கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலே அண்ணா காலத்துலேருந்து நீங்கள் இப்போ அறுபத்தேழுலேருந்து பார்த்தீங்கன்னா அறுபது ஆண்டு காலமாக தமிழக அரசியலை அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லாட்டியும் தன்னை சுற்றி சுழல வைக்கிற ஒரு கட்சிங்க அது.
ம்
அந்த கட்சிக்கு தன்னை காப்பாற்றிக்க தெரியும். வைகோ அதுக்கு வக்கீலாக மாறுறாரு? அவர் திமுக விட்டு வெளில வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ஓகே
இவருக்கு எதுக்கு இந்த வேலை? இது விசுவாசத்தை காட்டிக் கொள்கிறார், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்செப்ட்.
நன்றி சார், நன்றி.
நன்றி சார்.